ஒரு ஜாதகத்தில் வந்து உச்சம் பெற்ற கிரகம் வந்து தசையை நடத்திக்கிட்டு இருக்கு. அதே சமயத்தில் நீசம் பெற்ற கிரகம் புத்தியை நடத்திக்கிட்டு இருக்கு. இது எந்த விதமான பலன்களை தரும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதை நோட் பண்ணுறதுக்கு முன்னாடி உச்சம் பெற்ற கிரகம் தசையை நடத்துது, நீசம் பெற்ற கிரகம் புத்தியை நடத்துது அப்படின்னா, இந்த உச்சம் பெற்ற கிரகமும் நீசம் பெற்ற கிரகமும் நட்பா பகையான்னு பார்க்கணும். நட்பாக இருந்தால் பெரிய பாதிப்பு வராது. சப்போஸ் பகையாக இருந்தால் நீசம் பெற்ற கிரகமும் உச்சம் பெற்ற கிரகமும் கிரக யுத்தமாகி நீசம் பெற்ற கிரகம் தர வேண்டிய பலன்கள் கடுமையான பாதிப்புகளை உள்ளாகும். இது வந்து ஒரு பொதுவான தகவல் தான். அதே சமயத்தில் தனிப்பட்ட ஜாதகத்தில் அவங்கவுங்க ஜாதகத்தில் இந்த அமைப்பை வேறு ஏதாவது சுப கிரகங்கள், இப்போ குருவே பார்க்குறாருன்னா பலன்கள் மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் எல்லாரும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சொல்கிறது எல்லாமே பொதுவான தகவல் தான். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள் கிடையாது. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து நிச்சயமாக பலன்கள் வேறுபடும், மாறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை கவனத்தில் கொள்ளுங்கள்.